ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சம்சா செய்முறை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: மைதா அரை கிலோ எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமான அளவு ஆயில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. ரொம்ப அதிகமாகவும் தண்ணி தெளிச்சிடக்கூடாது, ரொம்பவும் இறுக்கலாகவும் இருந்துடக்கூடாது. ஒரு கரெக்டான அளவில் மாவை பிசைஞ்சு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டைட்டாக இருந்தாலும் நம்ம உருட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ரொம்ப இலகலாக இருந்தாலும் நம்மளுக்கு சம்சா செய்கிறதுக்கு அவ்வளோ இதாக வராது. அதனால் கரெக்டான அளவில் மாவை பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்து மூடி எடுத்து வச்சுட்டேன். மாவு அப்போ தான் ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போ சம்சா உள்ளே வைக்கிறதுக்கு தேவையான ஸ்டஃபிங்க்கு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கேரட் ஒன்றே ஒன்று திருவி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால் ஒரு கேரட். இப்போ இதை வாணலில் போட்டு அந்த ஈரத்தன்மை போகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமான அளவு ஆயில் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டு தேவையான அளவு உப்பு, காரத்தூள், நம்ம காரம் எவ்வளோ சாப்பிடுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது கரம் மசாலா, இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. அது டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதக்கி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அந்த ஈரத்தன்மை ஃபுல்லாக போயிடும். இப்போ மைதாவை நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ சின்ன சின்ன ரவுண்டாகவே நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இது மாதிரி ஒரு அஞ்சு பீஸ் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சம்சா செய்யறதுக்கு தேவையான டிப்ஸே இது தாங்க. இந்தமாரி மாவை ஒரு அஞ்சு இதை எடுத்து வச்சுட்டு இப்போ அஞ்சு பீஸ் அளவுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதை மறுபடியும் நம்ம வந்து ஆயில் தடவி மேலே மாவு போட்டு எல்லாத்தையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம் நல்லா அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வர மாவு இருக்கும்ல, மைதா மாவு, அதே மேலே தூவி விட்டு இப்போ மைதா மாவை மேலே ஃபுல்லாக அப்படியே அப்ளை பண்ணி விட்டுடலாங்க. அப்போ தான் மாவு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். எல்லா இடமும் ஈவனாக இருக்கிற மாதிரி ஆயிலும் இருக்கணும், எல்லா இடமும் ஈவனாக இருக்கிற மாதிரி மாவும் இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம மேலே வைக்கக்கூடிய அந்த சப்பாத்தி ஒட்டாமல் இருக்கும். இப்போ அந்த லேயர் மேலேயும் ஆயில் மாவு சேர்த்து நல்லா த அப்ளை பண்ணி விட்டுடலாம். மறுபடியும் திரட்டின மாவை ஒன்று அது மேலே வச்சுக்கலாம். இதேமாரி அஞ்சையும் மேலே வச்சிடணும்.
இப்போ நம்ம தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சுருக்க அஞ்சையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு அடுக்கி வச்சுங்க. இதை மறுபடியும் வந்து சப்பாத்தி கட்டையில் வச்சு நம்ம மறுபடியும் உருட்டி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு கீழே சப்பாத்தி கட்டை எந்த அளவுக்கு ரவுண்டு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு நல்லாவே நம்ம பெருசாகவே தின்னா உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தி உருட்டக்கூடாது, மெலிசாக தான் உருட்டணும். ரொம்ப அழுத்தி உருட்டணும் அப்படின்னா ஒன்றோட ஒன்று ரொம்ப ஒட்டிக்கும். நம்ம வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுக்கும்போது அந்த லேயராக நம்மளுக்கு வராதுங்க பேப்பர் மாதிரி. அதனால் லைட்டாக அப்படியே உருட்டி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு தோசைக்கல்லில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வு வந்து நம்ம ரொம்ப ஹையில் வச்சிடக்கூடாதுங்க. ரொம்ப சிம்மில் வச்சு தான் இந்த சப்பாத்தியை நம்ம போட்டு எடுக்கணும். ரொம்ப ஹையில் வச்சோம் அப்படின்னாக்கா ரொம்ப வெந்துடும். அதனால் அளவான ஹீட்டில் வச்சு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி திரட்டி எடுத்து தோசைக்கல்லில் போட்டு வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இது கொஞ்சம் ஆறட்டும். அடுத்த பேட்சும் ரெடி பண்ணிவிட்டேன் நான். அடுத்த பேட்சும் நம்ம தோசைக்கல்லில் போட்டு நான் எடுத்துக்கிறேன். அஞ்சு அஞ்சாக போட்டு எடுத்துருக்கேன். மூணாவும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது ஸ்கொயர் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாலு சைடுமே நல்லா கரெக்டாக அள அளவு வச்சு வெட்டிக்குங்க. இப்போ கரெக்டான அளவுக்கு வெட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ சம்சா மடிக்கிறதுக்கு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஈவனாக வச்சு மடிச்சுட்டு அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நடுவில் கரெக்டான அளவு வச்சு மடிச்சுட்டு வெட்டி எடுத்தாச்சு. இப்போ இந்த சைஸ் நம்மளுக்கு போதும் சம்சா மடிக்கிறதுக்கு. இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு லேயராகவே நம்ம க எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ தின்னாக கிடச்சிருக்குது நம்மளுக்கு. நல்ல மெலிசாக இருக்கும். நம்மளுக்கு சம்சா மடித்து நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது நல்லா பொற பொறப்பாக அவ்வளோ சூப்பராக இருந்தது. பாருங்கள், இது எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து எடுங்க. நல்லா பேப்பர் மாதிரி நம்மளுக்கு அவ்வளோ மெலிசாக கிடச்சிருக்குச்சு. இப்போ அஞ்சு சப்பாத்தியை வச்சு நம்ம உருட்டி எடுக்கும் போதுங்க நம்மளுக்கு பத்து பீஸ் கிடைக்கும். அதுமாரி ரெண்டு லேயராக நான் போட்டிருந்தேன். இப்போ எனக்கு இருபது பீஸ் அளவு கிடச்சிது. நம்மளுக்கு இருபது சமோசா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்தமாரி பேப்பர் மாதிரி தின்னாக நம்மளுக்கு கிடச்சிருச்சுங்க. அழகாக சம்சா அளவுக்கு மடிச்சுட்டு உள்ளே வந்து ஸ்டஃபிங்கை வச்சு மாவை வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். மைதா மாவு அதை வந்து தடவி மூடிட்டோம் அப்படின்னா சம்சா ரெடிங்க. பாருங்கள், சூப்பரான சம்சா ரெடி ஆகிடுச்சு. இது மடிக்கிறதும் ஒரு பெரிய வேலையும் இல்லைங்க. அழகாக நம்ம ரிப்பன் மடிக்கிற மாதிரி அழகாக மடித்து உள்ளே வந்து வெங்காயத்தை வச்சு மடிச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான சமோசா ரெடி ஆயிடுச்சு.
இது உள்ளே வைக்கக்கூடிய வெங்காயம், கேரட்டு அதெல்லாம் செய்கிறது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சிடலாம். இந்த மாவை திரட்டி நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்து அதை வந்து கரெக்டான பொசிஷனில் வச்சு எடுக்கணுங்க. அதுதான் நம்மளுக்கு வேலையே. அது எடுக்கும்போது அந்த லேயர் வந்து நம்மளுக்கு அருந்துடக்கூடாது. அதுமாரி பார்த்து நம்ம எடுத்துக்கணும். ஆயில் கொஞ்சம் அதிகமாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம உருட்டி தோசைக்கல்லில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா லேயர் மாதிரி மெலிசாக அவ்வளோ சூப்பராக வருது. எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தாலும் நல்லா பொற பொறப்பாக இருக்கும். பாருங்கள், இருபது சமோசா ரெடி ஆயிடுச்சு. இதில் பத்து இருக்கும், அதில் பத்து இருக்கும். இப்போ அரை கிலோ மாவில் எனக்கு இருபது எனக்கு கிடச்சிது. இன்னும் சின்னதாக போட்டால் நம்மளுக்கு இன்னும் கூட பத்து கிடைக்கும். நான் கொஞ்சம் பெரிய சைஸில் போட்டுட்டேன். இதில் கட் பண்ணி எடுத்த மீதி இருக்க மாவெல்லாம் ஃபுல்லாக நம்ம இந்த ஆயிலே போட்டு பொரித்து எடுத்தோம்னா அதுவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆயில் வந்து பார்த்திங்கன்னா மிதமான சூட்டில் வைக்கணுங்க. ரொம்ப ஹையில் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா தீஞ்சிடும். மிதமான சூட்டில் வச்சு தான் பொரிக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற வரைக்கும் மாவு நல்லாவே வெந்து நல்லா நம்மளுக்கு மொறுமொறுப்பாக கிடைக்கும். பாருங்கள், சூப்பரான சம்சா ரெடி ஆயிடுச்சு. உடைக்கும் போதே பாருங்கள், அவ்வளோ மெல்லிசாக தின்னாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறையா பேருக்கு இந்த சம்சா செய்கிறது தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவர்களுக்கு இந்த சின்ன சின்ன டிப்ஸு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.